Hi guys, welcome to Muppadai Training Academy. So இன்னைக்கு S I Ultimateல நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா உளவியல் கேள்விகள் தான். ஸோ உளவியல் கேள்விகள் எந்த அளவுக்கு ரொம்ப முக்கியம்னு நான் பல வீடியோவில் சொன்னதோட சரி. ஸோ இந்த வீடியோவில் அதை நான் ரிமைண்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா உங்களுக்கு உளவியல் எவ்வளோ முக்கியம்ன்றது உங்களுக்கு இந்த நேரத்துக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா நீங்கள் ஜிஎஸ் கூட படிச்சது எந்த அளவுக்கு உங்களால் ஞாபகத்துக்கு கொண்டுட்டு வர முடியும்ன்றது நமக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டி சான்சஸ் தான். ஏன்னா வந்து படிச்சிருப்போம், சில நேரத்தில் ஆப்ஷனில் கன்ஃபியூஷன் கன்ஃபியூஷன்ஸ் வரும். ஸோ நீங்கள் ஏன் யோசிப்பீங்க இவனா அவனான்னு சொல்லிட்டு ஒரு டவுட்டில் கூட நீங்கள் வந்து ஆப்ஷன்ஸை சூஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் உளவியலை பொறுத்தவரையும் there is no மனப்பாடம். மனப்பாடம் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. மக்கப்புக்கு எதனா அவசியம் இருக்கா? கண்டிப்பாக கிடையாது. லாஜிக்ஸ் தெரிஞ்சிருக்க, லாஜிக்ஸ் அப்ளை பண்ண போகிற, ஆன்சர் வரப்போது, ஆன்சர் ஆப்ஷனில் இருக்க போது மார்க் பண்ணிட்டு வெளியே வர போறீங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு எளிமையான ஒரு சப்ஜெக்டாக உளவியலை நீங்கள் பார்க்க பழகிட்டீங்க அப்படின்னு நாங்கள் நம்புறோம் எங்கள் சேனலை ஃபாலோ பண்ணதுலேருந்து. ஸோ இப்படி எங்கள் சேனலை ஃபாலோ பண்ணதுலேருந்து உளவியலை எளிமையாக்குன இந்த சேனலில் இன்னைக்கு உளவியல் வீடியோக்களை தான் நீங்கள் பார்க்க போறீங்க. ஸோ தொடர்ந்து உங்களுடைய சப்போர்ட் இந்த எஸ்ஐ அல்டிமேட்டுக்கு தருவதன் மூலமாகத்தான் இதை நாங்கள் தொடர்ந்து எடுத்துட்டு போக முடியும் ரெகுலரா. இல்லைனா எஸ்ஐ அல்டிமேட்டுக்கு எண்டு கார்டு போட வேண்டிய சூழ்நிலை வந்துடும். ஓகேவா? ஸோ எண்டு கார்டு போடணுமா தொடர்ந்து எடுத்துட்டு போகணுமான்றதை நீங்கள் தான் முடிவு பண்ணணும். ஸோ உங்களுடைய சப்போர்ட்டை நாங்கள் ஆவலோட எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கோம். ஓகேவா? ஸோ இன்னைக்கு நம்மளுடைய எஸ்ஐ அல்டிமேட்டுக்கு டைம் வேஸ்ட் பண்ணாம உள்ள போயிடலாம். உளவியல் கேள்விகள்னு சொல்லிட்டேன். ஸோ முதல் கேள்விகள் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, which of the following figure has the largest ஏரியான்னு கொடுத்துருக்காங்க. பின்வரும் எந்த படம் அதிக பரப்பளவை கொண்டுள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. அதிக பரப்பளவு அப்படின்னா ஏரியா வந்து அதிகமா இருக்கணும். ஸோ நாலு ஃபிகர் கொடுத்துருக்காங்க. ஒரு ஸ்கொயர், ஒரு செவ்வகம் ரெக்டாங்கிள், ஒரு சர்க்கிள், ஒரு ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிள், மொத்தமா செங்கோண முக்கோணம் அப்படின்னு சொல்லிட்டு நாலு விஷயத்தை கொடுத்துருக்காங்க. ஸோ நான் ஃபர்ஸ்ட் ஸ்கொயரை பத்தி பாக்குறேன். ஒரு சதுரத்தினுடைய பத் ஒரு பக்கம் வந்து பத்து மீட்டரா இருந்தா அதனுடைய பரப்பளவு என்னன்னு கேக்குறாங்க. முதல்ல சதுரத்துக்கான பரப்பளவு ஃபார்முலா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏ ஸ்கொயர். சதுரத்திற்கான பரப்பளவு ஃபார்முலா என்னது? ஏ ஸ்கொயர். அதாவது சதுரத்தினுடைய பக்கங்கள் எல்லாத்தையும் என்னன்னு கொடுக்குறாங்க, ஏ ஏன்னு கொடுத்தா இத பக்கங்களை வச்சு நீ என்ன பண்ணலாம், அதனுடைய பரப்பளவை கண்டுபிடிச்சிடலாம். இப்ப அவங்க தெளிவா சொல்லிட்டாங்க, ஒரு சதுரத்தினுடைய ஒரு பக்கம் எவ்வளவுன்னு இருக்கா, பத்து மீட்டர்னு இருக்கான். அப்ப சதுரத்தினுடைய பக்கத்தின் அளவு பத்து மீட்டர் அப்படின்னா ஏவின் மதிப்பு என்னது, பத்து மீட்டர். அப்ப ஏ ஸ்கொயர்னா பத்து ஸ்கொயர் பண்ணணும், அப்ப ஹண்ட்ரட். அப்போ சதுரத்தினுடைய பரப்பளவு எவ்வளவு, நூறு. ஓகேவா? நான் ஃபர்ஸ்ட் விடை கண்டுபிடிச்சிட்டேன். அப்ப சதுரம் எவ்வளவு, நூறு. அடுத்தது ஒரு செவ்வகத்தின் இரு பக்கங்கள் எட்டு மீட்டர் மற்றும் பன்னெண்டு மீட்டர். இப்ப செவ்வகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா அதனுடைய பரப்பளவு கண்டுபிடிக்கிறதுக்கு, ஏரியா கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபார்முலா என்னன்னா லென்த் இன்டூ பிரெத். இப்ப இது லென்த், இது பிரெத். அகலம் கொடுத்துட்டாங்க. அகலம் எவ்வளவுன்னு கொடுத்துருக்காங்க, பன்னெண்டு மீட்டர் கொடுத்துருக்காங்க. லென்த் எவ்வளவுன்னு கொடுத்துருக்காங்க, எட்டு மீட்டர்னு கொடுத்துருக்காங்க. அப்ப அது ரெண்டுத்தையும் பெருக்கணும். அப்போ எட்டையும் பன்னெண்டையும் பெருக்குனா செவ்வகத்தினுடைய பரப்பளவு கிடைச்சிடும். செவ்வகத்தினுடைய பரப்பளவு என்ன, தொண்ணூத்தி ஆறு. ஓகேவா? அப்போ செவ்வகத்தினுடைய பரப்பளவு தொண்ணூத்தி ஆறு. அப்போ இதை விட இது கம்மி. அப்போ இது ரெண்டுத்தை கம்பேர் பண்ணும்போது எது அதிக பரப்பளவு, சதுரம் தான். இன்னும் ரெண்டு இருக்கான், சர்க்கிளும் இருக்கான், செங்கோண முக்கோணமும் இருக்கான். அவசரப்பட்டுறாதீங்க. இப்ப சர்க்கிள் கொடுத்துருக்காங்க. ஒரு சர்க்கிளுடைய ரேடியஸ் ஒரு வட்டம், வட்டத்தினுடைய ஆரம், ஆரம் எத்தனை மீட்டர் இருக்கா? ஏழு மீட்டர் இருக்கான். சோ ஒரு சர்க்கிளுக்கு நீ பரப்பளவு கண்டுபிடிக்கணும்னா ஃபார்முலா என்னமா? Pi r square. So பையனுடைய மதிப்பு என்ன? இருபத்தி ரெண்டு பை ஏழு. ரேடியஸ் ஆறினுடைய மதிப்பு தான் என்ன? ஏழு மீட்டர்னு கொடுத்துருக்கான். அப்ப ஏழு இன்டூ ஏழு, அப்ப ஏழு ஏழையும் அடிச்சுக்கோங்க. ரெண்டு ஏழு பதினாலு, ரெண்டு ஏழு பதினாலு பதினஞ்சு. அப்போ சர்க்கிள் வந்து பாருங்க எவ்வளவு வந்திருக்கு? நூத்தி நாற்பத்தி நாலு வந்திருக்கு ஏரியா. அப்போ ஸ்கொயரை விட இவன் அதிகமா போயிட்டானா? அப்போ இவனும் கிடையாது, இவனும் கிடையாது. அப்போ இப்போதைக்கு யார் அதிகம் பரப்பளவுல? சர்க்கிள் தான். லாஸ்ட் ஒன் செங்கோண முக்கோணம் இருக்கான். ஸோ நாலு ஃபார்முலா, ஒரே கொஸ்டின், நாலு ஃபார்முலா. செங்கோண முக்கோணத்துக்கு பரப்பளவு கண்டுபிடிக்கிறதுக்கு என்னமா formula? Half into base into height, அவ்வளவுதான். இவங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஒரு செங்கோண முக்கோணத்துக்கு எட்டு மீட்டர் இருபது மீட்டர், ஹைட்டை வந்து இருபது மீட்டர்னு எடுத்துக்கோ, பேஸ் இந்த அடிப்பக்கத்தை வந்து எட்டு மீட்டர்னு எடுத்துக்கோ. இப்போ இதுக்கு நீ ஏரியாவை கண்டுபிடிக்கணும்னா half into breadth into height போட்டலாம், பேஸ் இன்டூ ஹைட் போட்டலாம். ஸோ ஆஃப் எட்டு இன்டூ இருபது அடிச்சு கூட இது பத்து முறையா. அப்ப பைத்தெட்டு என்னது? எண்பது. அப்போ செங்கோண முக்கோணத்தினுடைய பரப்பளவு என்னது? எண்பது. அப்ப இவனுமே பெரியவன் கிடையாது. அப்ப எந்த ஒரு படம் அதிகமான பரப்பளவை கொண்டுள்ளதுன்னா வட்டம் தான். அப்போ வட்டத்திற்கு எவ்வளவு பரப்பளவு? நூத்தி நாற்பத்தி நாலு, சாரி நூத்தி ஐம்பத்தி நாலு. அப்ப வட்டத்துக்கு தான் அதிக பரப்பளவு. ஸோ ஆன்சர் என்னதுன்னு பாத்தீங்கன்னா சி. புரிஞ்சுச்சா? ஸோ ஒரே கொஸ்டின்ல நாலுத்துக்கான ஏரியாக்கான ஃபார்முலா கொடுத்து கத்து கொடுத்துருக்கேன். அப்போ ஸ்கொயருக்கான ஏரியா ஃபார்முலா ஏ ஸ்கொயர், ரெக்டாங்கிளுக்கு லென்த் இன்டூ பிரெத், செங்கோண முக்கோணத்துக்கு half into base into height, அடுத்தது வட்டத்துக்கு பை ஆர் ஸ்கொயர். ஓகேவாமா? சரி, அடுத்தது ரெண்டாவது கேள்வி கொடுத்துருக்காங்க. ஒரு ஐந்து தொடர்ச்சியான ஒற்றைப்படை எண்களுடைய சராசரி. If A B C D are five consecutive odd numbers அப்படின்னா அதனுடைய சராசரி என்னன்னு கேட்குறாங்க. சார் சராசரினா எனக்கு தெரியாதா? வகுத்தல் அஞ்சு, ஏ ஆப்ஷன். பார்த்த உடனே போட்டால A B C D D divided by அஞ்சு அப்படின்னு நீங்க போட்டிருந்தீங்கன்னா அதுதான் உங்களுடைய முட்டாள்தனம், உங்க கண்ணை கட்டி போட்டிருக்கக்கூடிய ஒரு கொஸ்டின் இது. ஓகேவா? ஸோ இதை நீங்க எடுத்த உடனே இது மாதிரி போட்டீங்கன்னா அது தப்பு. சராசரி கண்டுபிடிக்கிறதுக்கு அஞ்சுத்தையும் கூட்டி தான் எதால வகுக்கணும்? அஞ்சால வகுக்கணும். அஞ்சுத்தையும் கூட்டி அஞ்சால வகுத்தாதான் அதனுடைய சராசரி கிடைக்கும். இங்க என்ன கூட்டியா இருக்க ஃபர்ஸ்ட் ஆப்ஷன்ல? அது என்ன பண்ணப்பட்டிருக்கு? பெருக்கப்பட்டிருக்கு. அப்ப பெருக்க கூடாது, கூட்டி அஞ்சால வகுத்திருந்தா சராசரி கிடைக்கும். இங்க பெருக்கப்பட்டிருக்கு, அதனால அது ஆப்ஷன் கிடையாது. நீங்க ஏன் அதை நீங்க அதை குறிச்சிங்க அப்படின்றது டவுட்ல தான் இருக்கும். ஓகேவா? சோ அதனால அது தப்பு. அப்ப எப்படி சார் இதுக்கு நான் சொல்லலாம் அப்படின்னா, எப்பவுமே ஒரு தொடர்ச்சியான எண்கள்னு வச்சுக்கோ. இப்ப இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஏ பி சி டி இ இது எல்லாமே தொடர்ச்சியான எண்கள்னு சொல்லிட்டாங்க. தொடர்ச்சியான என்ன எண்கள்னு சொல்லியிருக்காங்க? ஒற்றைப்படை எண்கள். That means a consecutive odd numbers. ஓகேவா? கன்சிக்யூட்டிவ் ஆட் நம்பர்ஸ் சொல்லியிருக்காங்க. அப்ப இவன் ஒன்னா இருந்தா இவன் என்னவா இருப்பான்? மூணா இருப்பான். இவன் என்னவா இருப்பான்? அஞ்சு. இவன் என்னவா இருப்பான்? ஏழு. இவன் என்னவா இருப்பான்? ஒன்பது. இதுதானே தொடர்ச்சியான ஒற்றைப்படை எண்கள். ஒண்ணுக்கு அடுத்த ஒற்றைப்படை எண் மூணு, மூணுக்கு அடுத்த ஒற்றைப்படை எண் அஞ்சு, அஞ்சுக்கு அடுத்த ஒற்றைப்படை எண் ஏழு, ஏழுக்கு அடுத்த ஒற்றைப்படை எண் ஒன்பது. அப்ப இவங்க தான் தொடர்ச்சியான ஒற்றைப்படை எண்கள்னா ஒற்றைப்படை எண்களா இருந்தாலும் சரி, இரட்டைப்படை எண்களாக இருந்தாலும் சரி, இல்ல தொடர்ச்சியான எண்களாக இருந்தாலும் சரி, எந்த எண்கள்லாம் தொடர்ச்சியா, அதாவது இடைவெளி சமமா இருக்கோ அவர்களுடைய சராசரி கண்டிப்பா எங்க இருப்பான்? நடுவுல தான் இருப்பான். அப்ப இந்த அஞ்சு நம்பரையும் கூட்டி அஞ்சால வகுத்திருந்தா சராசரி யாரு? சி. சிக்கு என்ன மதிப்போ அதுதான் சராசரி. வேணும்னா கூட்டி பார்த்துக்கோ. ஏழு மூணு ஒரு பத்து, ஒன்பது ஒரு ஒண்ணு ஒரு பத்து, அஞ்சு இருபத்தஞ்சு. அப்ப இருபத்தஞ்சு வருதா? எல்லாத்தையும் கூட்டினா இருபத்தஞ்சு அஞ்சால அடிச்சா என்ன கிடைக்குது? அஞ்சு. அப்ப அஞ்சு தானே சராசரி, ஆமா தானே? ஓகேவா? அப்போ தொடர்ச்சியான ஒற்றைப்படை எண்களுடைய சராசரி கண்டிப்பா எங்க இருப்பான்? நடுவுல தான் இருப்பான். அப்ப சி நீங்க டைரக்டா கொடுத்துருக்கானா? கொடுக்கல. அப்ப சி அவன் என்னன்னு எழுதலாம். நம்மளா ஒரு ஈக்குவேஷன் தாமா, மேக்ஸ புரிஞ்சவங்க இந்த கொஸ்டின் ஈஸியா அட்டன் பண்ணலாம். நம்மளா ஒரு ஈக்குவேஷன் ஃபார்ம் பண்ணுங்க. ஏ கூட எத்தனைய கூட்டினா சி வரும்? ஏவினுடைய மதிப்பு ஒன்னா, ஒண்ணு கூட எதை கூட்டினா சி வரும்? நாலு. அப்ப ஏவை வந்து ஒண்ணுன்னு எடுத்துக்கிட்டா ஒண்ணு கூட நாலு கூட்டினா சி இல்ல. அப்ப ஏ பிளஸ் ஃபோர்னு எழுதலாம்ல. அப்போ A plus four is nothing but and C. அதை தான் கொடுத்துருக்காங்க. அப்ப சி தான் சராசரினா ஏ பிளஸ் ஃபோர்னு கூட அதை சொல்லலாம், இல்லையா? டி மைனஸ் டூன்னு கூட சொல்லலாம், டில இருந்து ரெண்டை கழிச்சா, இல்லையா? இ மைனஸ் ஃபோர்னு சொல்லலாம், இல்லையா? பி பிளஸ் டூன்னு சொல்லலாம். எப்படி வேணாலும் அதோட பேரை நீ உருவாக்கலாம் இந்த நம்பர், இந்த லெட்டர்ஸை வச்சு. நான் எங்க ஏ பிளஸ் ஃபோர்னு கொடுத்துருக்கேன். ஸோ ஏ பிளஸ் ஃபோர்ன்றது சி, அதுதான் சராசரியா இருக்கும். ஓகேவா? மூணாவது கேள்வி, Two cards are drawn one by one at random from a pack of fifty-two cards. The probability that both of them are king is ஐம்பத்தி ரெண்டு சீட்டுகளில் இருந்து ஒவ்வொரு சீட்டாக இரண்டு சீட்டை எடுக்கும் பொழுது அவை இரண்டும் ராஜாவாக இருப்பதற்கான நிகழ்தகவு என்னன்னு கேட்டிருக்கான். அப்ப மொத்தமா கொடுத்திருக்க கார்டு எத்தனை? ஐம்பத்தி ரெண்டு கார்டு. ஐம்பத்தி ரெண்டு சீட்டுல எத்தனை ராஜாமா இருப்பாங்க? நாலு ராஜா தான் இருப்பாங்க. ஏன்னா ஒரு ஒரு ஷேப்லயும் ஒரு ஒரு ராஜா, டைமண்ட்ல ஒரு ராஜா, ஸ்பேட்ல ஒரு ராஜா, கிளப்ல ஒரு ராஜா, ஹார்ட்ல ஒரு ராஜான்னு சொல்லிட்டு மொத்தமா நாலு ராஜா எடுப்பாங்க. இப்ப நான் எத்தனை கார்டை எடுக்க சொல்லியிருக்கேன்னா ஐம்பத்தி ரெண்டு சீட்டுல இருந்து ஒவ்வொரு சீட்டா எடுக்கணும். ஆனா எத்தனை சீட் எடுக்கணும்? ரெண்டு சீட் எடுக்கணும். அப்ப ரெண்டு சீட்டை எடுக்க போறேன். ஆனா ஒரு ஒரு சீட்டா தான் எடுக்க போறேன். ஃபர்ஸ்ட் ஒரு சீட்டை எடுத்துட்டா வெளியே வச்சுக்கிறேன், திருப்பி ஒரு சீட்டை எடுக்க போறேன், அப்படிதான் எடுக்க போறேன். அப்ப ஃபர்ஸ்ட் நான் எடுக்கும் போது என்கிட்ட ஐம்பத்தி ரெண்டு சீட் இருக்கு. அதுல எத்தனை ராஜா இருக்கு? நாலு ராஜா. அப்ப நாலு ராஜால இருந்து ஒரு ராஜாவை நான் என்ன பண்ணிடுவேன்? எடுத்துருவேன். இப்போ இன்னொரு சீட்டை நான் எடுக்கும் பொழுது ஏற்கனவே ஐம்பத்தி ரெண்டு சீட் இருந்துச்சு, ஒரு சீட்டு நான் ராஜாவை எடுத்து தூக்கி வச்சுட்டேன். இப்ப ஐம்பத்தி ஒரு சீட்டு தான் என்கிட்ட இருக்கும். அப்ப ஐம்பத்தி ரெண்டுன்ற எண்ணிக்கை எவ்வளவா மாறிடும்? ஐம்பத்தி ஒன்னா மாறிடும். அப்ப ஃபர்ஸ்ட் ஒரு சீட் எடுத்த உடனே ஐம்பத்தி ரெண்டுன்ற சீட் எவ்வளவா மாறிடுச்சு? ஐம்பத்தி ஒன்னா மாறிடுச்சு. அப்ப ஏற்கனவே என்கிட்ட நாலு ராஜா இருந்தாரு, ஒரு ராஜாவை தான் நான் வெளியே எடுத்துட்டேன். அப்ப இப்ப என்கிட்ட எவ்வளவு ராஜா இருப்பாரு? மூணு ராஜா தான் இருப்பாரு. அப்போ நாலு ராஜா எத்தனை ராஜாவா மாறிட்டாரு? மூணு ராஜா. டோட்டலா இருந்த ஐம்பத்தி ரெண்டு கார்டு எவ்வளவா மாறிடுச்சு? ஐம்பத்தி ஒண்ணு. அப்ப ரெண்டு சீட் எடுத்து முடிச்சிட்டேன். இதனுடைய நிகழ்தகவு தான் என்னன்னு கேக்குறாங்க. இப்ப நடுவுல ஒரு குறி போடணும். அது என்ன குறினா பெருக்கல் குறி. ஏன்னா ஒரு சீட்டை எடுத்துட்டு மற்றொரு சீட்டை எடுக்கிறாய், மற்றும் ஒரு சீட்டை எடுக்கிறாய், ஒரு சீட்டை எடுத்துட்டு மற்றும் ஒரு சீட்டை எடுக்கிறாய். அப்ப அண்ட் ஒன் கார்டு அப்படின்னு வரும். அண்ட் அப்படின்னாலே என்ன பண்ணணும்? பெருக்கணும். அப்ப மேல இருக்கிறத பெருக்கிக்கோங்க. நாலு மூணு என்னமா? பன்னெண்டு. சோ ஐம்பத்தி ரெண்டையும் ஐம்பத்தி ஒன்னையும் பெருக்கணும்.
ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ஒன்று. ஸோ ரெண்டு அஞ்சு ஐ ரெண்டு பத்து அஞ்சு அஞ்சு இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு. ஸோ ரெண்டு அஞ்சு ஆறு ரெண்டு இரநூத்தி அறுபத்தி சாரி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ரெண்டுமா. ஓகேவா? ஸோ இதுதான் வந்திருக்கும். இது கண்டிப்பா ஃபோர் டேபிள்ல கேன்சல் ஆகும். ஃபோர் டேபிள்ல ஆ டெஃபினட்டா ஆகும். ஃபோர் டேபிள்ல இவர் வந்து எத்தனை முறை? Three times. Four டேபிள்ல டுவெண்ட்டி ஃபோரா சிக்ஸு, அடுத்தது டூ மீறுமா, திருப்பி ஒரு டுவெண்ட்டி ஃபோர் சிக்ஸு, அடுத்தது டுவெல் மீறுமா, டுவெல் வந்து அகைன் த்ரீ. திருப்பி ஃபோர் டேபிள்ல கேன்சல் ஆகுதா, த்ரீ டேபிள்ல கேன்சல் ஆகுதானா த்ரீ டேபிள்ல அப்வியஸ்லி ஆகும். ஓகேவா? த்ரீ டேபிள்ல இவர் ஒரு முறை, ஆறு ரெண்டு முறை, ஆறு ரெண்டு முறை, மூணு ஒரு முறை. ஸோ ஒன்று பை இரநூத்தி இருபத்தி ஒன்று ஆன்சர் சி ஆப்ஷன். புரிஞ்சுச்சா? அப்போ ஃபர்ஸ்ட் நாலாவது வாய்ப்பாட்டில் அடிச்சு கொடுத்தேன், அடுத்தது மூணாவது வாய்ப்பாட்டில் அடிச்சு கொடுத்தேன். இது வந்து ஒரு ப்ரீவியஸ் இயர் எஸ்ஐ கொஸ்டின் தான். ஓகேவா? ஸோ நான் கேட்டிருக்கேன், நல்லபடியாக பார்த்துக்கோங்க, கொஸ்டின்ஸ் வந்து அட்டன் பண்ண பழகிக்கோங்க. அடுத்தது நாலாவது கேள்வி, கீழுள்ள எண்களுக்கிடையே ஒரு விதமான உறவு நிலவுவதாக கொண்டால் எண் இருநூத்தி நாற்பதுக்கு பிறகு எந்த எண் வர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ இதை நீ கண்டுபிடிக்கணும். நாலு ஏன் சார் பன்னெண்டா மாறுச்சு, பன்னெண்டு ஏன் சார் நாற்பத்தி எட்டா மாறுச்சு, நாற்பத்தி எட்டு ஏன் இருநூத்தி நாற்பதா மாறுச்சு, அப்ப இருநூத்தி நாற்பது என்னவா மாறுன்றதுதான் அவங்க கேள்வி. ஸோ நாலை நீ மூணால பெருக்குனா பன்னெண்டு, பன்னெண்டை நாலால பெருக்குனா நாற்பத்தெட்டு, நாற்பத்தெட்டு அஞ்சால பெருக்குனா இருநூத்தி நாற்பது. அப்ப இது ஆறால பெருக்குனா அடுத்த நம்பர் வரும் ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஆறு நாலு இருபத்தி நாலு ரெண்டாறு பன்னெண்டு பன்னெண்டு ஒரு ரெண்டு நாலு பதினாலு. ஓகேவா? அப்ப ஆயிரத்தி நானூத்தி நாற்பது தான் அதனுடைய பதிலா இருந்திருக்கணும். அப்ப இந்த கேள்வியில நாலால பெருக்கி சாரி மூணு நாலு அஞ்சு ஆறுன்னு தொடர்ச்சியான எண்களால பெருக்கப்பட்டிருக்கு. ஓகேவா? அடுத்த அஞ்சாவது கேள்வி, A wall clock shows three forty time. What time is indicated reflection of the same clock on the opposite clock? ஓகேவா? ஒரு சுவர் கடிகாரம் மூன்று நாற்பது என்ற நேரத்தை காட்டுகிறது என்றால் அதே கடிகாரத்தின் பிரதிபலிப்பு எதிர் கடிகாரத்தில் என்ன நேரம் காண்பிக்கும் என்பதை கண்டுபிடிக்கவும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு கொஸ்டின் கொடுத்தா டிஃபால்ட்டா அவங்க கொடுத்திருக்கிற டைம் இருக்குல்ல, அவங்க என்ன டைம் கொடுத்துருக்காங்களோ அதை பதினொன்னு அறுபதுல கழிச்சுக்கோங்க. இந்த மாதிரி ப பிரதிபலிக்கும், இந்த மாதிரி எதிர் இது வரும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்கனாலே கண்டிப்பா அவங்க கொடுத்த டைம் எதுல கழிச்சுக்கோங்க, பதினொன்னு அறுபது. பதினொன்னு அறுபதுன்றது புதுசு ஒன்றும் இல்லாம பன்னெண்டு மணியை தான் நான் இப்படி எழுதியிருக்கேன். பன்னெண்டு மணியை தான், பதினோரு மணி நேரம் அறுபது நிமிடம், ரெண்டுத்தையும் கூட்டினா எவ்வளோ, பன்னெண்டு மணி நேரம். அதை தான் இப்படி எழுதியிருக்கேன். அறுபதுல நாற்பது போச்சுன்னா இருபது, பதினொன்னுல மூணு போச்சுன்னா எட்டு. அப்ப டைம் என்னன்னு இருக்கும், எட்டு இருபதுன்னு இருக்கும். Answer option C. ஓகேவாமா? சூப்பர். அடுத்தது பவுண்ட் அப்படின்றத இப்படி எழுதியிருக்காங்களாம். அப்போ மெகிக் அப்படின்றத எப்படி எழுதுவாங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. பவுண்ட் என்னென்ன எழுதியிருக்காங்க, D N U O P P O U N D தலைகீழா எழுதியிருக்காங்க. அப்போ மெகிக் தலைகீழா எழுதுங்க, K I G E M கிகெம் அப்படின்னு எழுதணும். ஸோ கிகேம் அப்படின்றது டி ஆப்ஷன். ஓகேவா? டி ஆப்ஷன்ல இருக்கக்கூடிய கிகேம் முடிஞ்சிருச்சு. ஏழாவது கேள்வி, ஸ்கொயரில் உள்ள இரண்டு எண்களின் கூட்டல் என்பது இருநூத்தி இருபத்தி ஒன்று என்றால் அந்த எண்கள் யாவைன்னு கேட்டிருக்காங்க. The addition of the squares of the two numbers is two twenty-one means what are those numbers அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. எந்த ரெண்டு நம்பரை ஸ்கொயர் பண்ணி கூட்டினா இருநூத்தி இருபத்தி ஒன்று வரணும். இது ஈஸியான கொஸ்டின் தான். ஏன்னா பத்து ஸ்கொயர் எவ்வளோமா, நூறு.
பதினொன்று ஸ்கொயர் எவ்வளோமா? நூற்றி இருபத்தி ஒன்று. ரெண்டுத்தையும் கூட்டினா எவ்வளோ வரும்? இரநூத்தி இருபத்தி ஒன்று வரும். ஸோ அப்போ பத்தையும் பதினொன்னையும் ஸ்கொயர் பண்ணி கூட்டினா தான் உனக்கு என்ன கிடைக்கும்? இரநூத்தி இருபத்தி ஒன்று கிடைக்கும். ஸோ அதனால ஆன்சர் வந்து சி. ஓகே, அடுத்தது எட்டாவது கேள்வி. Give give the following is the correct ascending order of public accessibility in India. So இந்தியாவில் மக்களை அணுகுவதற்கு சரியான கீழ்கண்ட அணுகுமுறைகளை ஏறு வரிசையில் பயன்படுத்தவும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இப்போ நீங்க ஒரு மக்களை போய் இந்தியாவில் வந்து ஒரு தகவலை தெரிவிக்கிறீங்க. இப்போ வயநாட்டுல நடந்த ஒரு பெரிய துயரமாகட்டும், இல்ல மக்களுக்கு வந்து ஒரு எளிய வகையில ஒரு விஷயத்தை எடுத்துட்டு போய் சேர்க்கறதாகட்டும், எந்த ஒரு விஷயத்தின் மூலமாக மக்களை வந்து நீங்க எளிமையா ரீச் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. Not only flash newses மட்டுமே அவங்க கருத்துல எடுத்துக்கல, ஒரு விஷயத்த மக்கள் கிட்ட போய் எளிமையா ரீச் ஆகணும்னா எந்த அக்சசிபிலிட்டிஸ் மூலமாலாம் அது மக்களை போய் எளிமையா ரீச் ஆகும். முதல்ல எல்லா மக்களாலையும் பார்க்கப்படக்கூடிய ஒரு டிவைஸ். ஆனா ஃபர்ஸ்ட் சுதந்திரம் கிடைக்கும் போதெல்லாம் எல்லாரும் எதுல தான் தெரிஞ்சுக்கிட்டாங்க? ரேடியோவில் ஆடுவோமே பள்ளி பாடுவோமே ஆனந்த கூத்தாடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு பாட பாடல் வந்து சுதந்திரம் கிடைச்ச மறுநாள், இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ஆகஸ்ட் பதினஞ்சு சுதந்திரம் கிடைக்குதுன்னா மறுநாள் அந்த காலையில அந்த பாட்டு ஒலிக்கும் போது ஓ நம்ம நாடு சுதந்திரம் கிடைச்சிருச்சுன்ட்டு தெரிஞ்சிச்சு. ஆனாலுமே இந்தியாவில் அப்ப வரையுமே சுதந்திரம் கிடைச்சு ஒரு ஒரு வாரம் மூணு வாரம் நாலஞ்சு வாரம் கூட ஆகட்டுமே, அப்ப கூடவே இன்னும் நமக்கு சுதந்திரம் கிடைச்சிச்சுன்னே தெரியாத ஒரு சில பேருங்கள் மக்கள் இருந்துட்டு தான் இருந்தாங்க. காரணம் அந்த அளவுக்கு அப்ப சோசியல் மீடியா ஃபெசிலிட்டிலாம் இல்லை. இப்போ எதுவாக இருந்தாலும் உடனே ட்ரெண்டிங்ல எடுத்து ஏய் hi I am here, I am நான் ஊட்டியில இருக்கேன், ஏய் நான் இங்க இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே உடனே ஒரு போஸ்டர் போட்டு நீங்க வந்து எல்லாருக்குமே தெரியப்படுத்திடுறீங்க. ஆனா அப்ப அந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸ் இல்லை. அப்போ ஒரு ரேடியோ ஒரு ஃபேமஸான இதுவா இருந்துச்சு. ஆனா இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களை அணுகுவதற்கு முதல் பொருளா ரேடியோ பயன்படுமானா கண்டிப்பா பயன்படாது. ஏன்னா மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் பீப்புள்ஸ் யாருமே ரேடியோ கேட்கறது கிடையாது. ஓகேவா? சோ டெலிவிஷன் இவங்க தான் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல வராங்க. அப்ப டெலிவிஷன் மூலமா தான் ஒரு மக்களை என்ன பண்ண முடியும், எளிமையா அட்ராக்ட் பண்ண முடியும். ஏன்னா ஒரு சாதாரண ஒரு ஆட் ஆகட்டும், ஒரு பிஸ்கெட் ஆட் ஆகட்டும், இல்ல ஒரு சாக்லேட் ஆட் ஆகட்டும், எதுவா இருந்தாலுமே ஃபர்ஸ்ட் எதுல ப்ரோமோ கொடுப்பாங்கன்னா டெலிவிஷன்ல தான். ஸோ அதுதான் வந்து ஈஸியா மக்கள் கிட்ட போய் ரீச் ஆகும் அப்படின்ற ஒரு காரணத்தினால. ஸோ டெலிவிஷனுக்கு அடுத்தது மக்கள் வந்து அதிகமா பார்க்கறது நியூஸ் பேப்பர். நீங்க நினைப்பீங்க எத்தனை பேருங்க நியூஸ் பேப்பர் படிக்கிறீங்க? கண்டிப்பா கிடையாது. ஏன்னா எல்லாருமே நியூஸ் பேப்பர் எதுக்கு பயன்படுத்துறீங்களோ இல்லையோ, சலூன் கடைக்கும் இதுக்கும் தான் வித்து தள்ளுறீங்க. ஸோ நியூஸ் பேப்பர்ஸை விட அதுக்கு அடுத்தது ஒரு மக்களுக்கு ஒரு கருத்தை எடுத்துட்டு போய் சேர்க்கணும்னா எதுனா திரைப்படங்கள் மூலமாகத்தான். அப்ப சினிமா மூலமா தான் அடுத்த விஷயத்தை எடுத்துட்டு போறாங்க. அப்ப two three sorry three two அதுக்கு அடுத்தது தான் நியூஸ் பேப்பர். The last தான் என்னன்னு பாத்தீங்கன்னா radio. So three two one four இதுதான் order. So three two one four எங்க இருக்காங்க? இங்க இருக்காங்க. ஓகேவா? அப்ப டெல்லி தான் கரெக்டான விடை. ஓகேவாமா? So ninth question, there is a relation between Gujarat and Gandhinagar. Which of the following words has the same type of relation with Assam அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. குஜராத்திற்கும் காந்தி நகருக்கும் என்ன உறவு உள்ளதோ அதே போல் கீழ்கண்ட வார்த்தைகளில் அசாமிற்கு உறவு எது என்று கண்டுபிடிக்கவும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இப்ப நமக்கு நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரியும். குஜராத்தை ஏன் காந்தி நகரோட தொடர்பு படுத்தி இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, கேபிட்டல் ஆஃப் குஜராத், அதாவது குஜராத்தினுடைய தலைமையிடம் வந்து எதுன்னு பாத்தீங்கன்னா காந்தி நகர். நம்ம எப்படி தமிழ்நாட்டுக்கு சென்னை வந்து தலைமையிடமோ அந்த மாதிரி கேபிட்டல் ஆஃப் குஜராத் வந்து பாத்தீங்கன்னா காந்தி நகர். அப்போ அந்த ரிலேஷன்ஷிப் நான் என்னன்றதை கண்டுபிடிச்சிட்டேன். அப்போ நான் எதுக்கு கண்டுபிடிக்கணும்? அசாமுக்கு கண்டுபிடிக்கணும். ஸோ அசாம்ங்கும் போது மணிப்பூரும் மிசோரமும் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா மணிப்பூருமே ஒரு ஸ்டேட் தான், மிசோரமுமே ஒரு ஸ்டேட் தான். ஸோ இவங்க ரெண்டு பேருமே வரமாட்டாங்க. அப்போ குவாத்தியா திஸ்பூரா இது ரெண்டுத்துல தான் ஏதோ ஒன்று அசாமோட கேபிட்டல் அப்படின்னு நீங்க கண்டுபிடிக்கிற நேரத்துல குவாத்தின்னு யாராவது மார்க் பண்ணியிருந்தீங்கன்னா அது தப்பு. குவாத்தி அசாம்ல தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம வட வடகிழக்குன்னு சொல்றோம்ல, நார்த் ஈஸ்ட், அதுல ரயில்வே மண்டலம் இருக்கா? ரயில்வே ஜோன்ஸ் இருக்கும். ரயில்வே மண்டலம், வடகிழக்கு ரயில்வே மண்டலத்தினுடைய தலைமையிடம் தான் எதுன்னு பாத்தீங்கன்னா குவாத்தி. ஓகேவா? குவாத்தி வந்து வடகிழக்கு ரயில்வே மண்டலத்தினுடைய தலைமையிடம். ஆனா அசாமோட கேபிட்டல் எதுன்னு பாத்தீங்கன்னா திஸ்பூர். ஸோ திஸ்பூர் தான் கரெக்டான ஆன்சர். ஸோ மார்க் பண்ணியிருந்தீங்க குவாத்தினா அது தப்பு, அது கிடையாது. ஓகேவா? ஸோ இப்போ நான் உங்களுக்கு ஒரு கொஸ்டின் கேட்டு போறேன். இவ்வளவு நேரம் பண்ணிட்டு இருக்கீங்களே, லட்சத்தீவுன்னு ஒரு யூனியன் டெரிட்டரி இருக்கு, எல்லாருக்கும் தெரியுமா? ஸோ இந்த லட்சத்தீவினுடைய தலைமையிடம் கேபிட்டல், கேபிட்டல் என்னன்றதை சொல்லுங்க. ஓகேவா? கேபிட்டல் என்ன லட்சத்தீவுக்கு, அதையும் சொல்லுங்க. கூடவே வந்து இன்னொன்னு கேட்டு போறேன், அருணாச்சல் பிரதேஷ், அருணாச்சல் பிரதேஷனுடைய கேபிட்டல் எவ்வளவு தெரிஞ்சிருக்குன்னு பார்க்கலாம். ஏன்னா எல்லாருமே எஸ்ஐ ஸ்டூடெண்ட்ஸ்ல நம்ம இந்திய நாட்டினுடைய ஸ்டேட்ஸோட கேபிட்டல் என்னன்றது தெரிஞ்சுக்கணும்ல முக்கியமா. ஸோ அருணாச்சல் பிரதேஷோட கேபிட்டல் என்ன, லட்சத்தீவினுடைய கேபிட்டல் என்ன, ரெண்டுத்துக்குமே கேபிட்டல் சொல்லிட்டு போங்க. Last and final question of this session, if you get the same number on adding thirty-two into the eighty percentage of the number, then which will be that number? ஒரு எண்ணின் எண்பது சதவீதத்துடன் முப்பத்தி ரெண்டை சேர்த்தால் அதே எண் கிடைக்கும், ஆனால் அந்த எண் என்னன்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. ஒரு எண்ணின் எண்பது சதவீதம், அந்த எண் என்னன்னு தான் நம்மளுடைய கொஸ்டின். அப்ப அந்த எண்ணை நான் என்னன்னு எடுத்துக்க போறேன்னா எக்ஸ்ன்னு எடுத்துக்க போறேன். அப்ப இந்த எக்ஸினுடைய எண்பது சதவீதம், எண்பது சதவீதம்ன்றது எப்படிமா, எண்பது பை நூறு தான் எழுதுவோம். அப்ப எக்ஸ் என்ற எண்ணினுடைய எண்பது சதவீதம்னா எண்பது பை நூறு, இதோட முப்பத்தி ரெண்டு நீ சேர்த்தீங்கன்னா உனக்கு என்ன எண்ணு கிடைக்குதா, அதே எண் கிடைக்குதா. அப்ப அந்த எண்ணினுடைய எண்பது சதவீதத்தோட முப்பத்தி ரெண்டு சேர்த்தா அதே எண் கிடைக்குதா. இப்ப இதை சார்ட் அவுட் பண்ண ஆன்சர், இது ரெண்டுத்தையும் அடிங்க, இது நாலு முறை, இது அஞ்சு முறை. ஓகேவா? சோ இப்ப ஐ முப்பத்தி ரெண்டு என்ன ஆகும்னா நூத்தி அறுபது. அப்போ ஃபோர் எக்ஸ் நூத்தி அறுபது, இந்த அஞ்சு பக்கத்துல இருக்க கூட அவன் கூட பெருக்குவான், அப்ப ஃபைவ் எக்ஸ், அவ்வளவுதானே. இதுக்கப்புறம் சால்வ் பண்ணிட்டா முடிஞ்சிச்சு. அஞ்சு எக்ஸ் இருக்கா, அந்த பக்கம் இந்த நாலு எக்ஸ் எடுத்துட்டு போங்க. இங்க இருக்கக்கூடிய பிளஸ் ஃபோர் எக்ஸ் அந்த பக்கம் போச்சுன்னா மைனஸ் ஃபோர் எக்ஸ். நான் இப்படி எழுதுறேன், திருப்பி எழுதுறேன். ஸோ நூத்தி அறுபது இந்த பக்கமே இருக்க போறோம். அப்ப எக்ஸ் is equal to என்னது, நூத்தி அறுபது. அப்ப அந்த எண் வேறு எதுவும் அல்ல, நூத்தி அறுபது. முடிஞ்சிச்சா? இது ஒரு மெத்தட் ஆஃப் சால்விங் இந்த கொஸ்டினை. அதாவது எக்ஸ் என்ற எண்ணினுடைய எண்பது சதவீதம்னா எண்பது பை நூறுன்னு எடுத்துக்கோங்க. அதோட முப்பத்தி ரெண்டு கூட்டும் போது அதே எண் எக்ஸ் கிடைக்குதுன்னா இந்த ஈக்குவேஷன் அடிச்சு சால்வ் பண்ணி கொடுத்தா இது வந்துடும். இல்லையா இந்த கொஸ்டின் வேற மாதிரியும் புரிஞ்சுட்டு போடலாம். என்ன அப்படின்னா எண்பது சதவீதத்துடன் முப்பத்தி ரெண்டை சேர்த்தால் அதே எண் கிடைக்கும். அப்ப ஏதோ ஒரு எண், அந்த எண் எத்தனை சதவீதம், நூறு சதவீதம். ஏதோ ஒரு எண்மா எக்ஸ், அது என்னது, நூறு சதவீதம். ஆனா அதுல இப்ப எண்பது சதவீதத்தை பத்தி மட்டும் தான் பேசுறேன்.
அந்த எண்பது சதவீதத்தோட முப்பத்தி ரெண்டு சேர்த்தாதான் அந்த எண்ணே கிடைக்குமா? அந்த எண்ணுனா என்ன? நூறு சதவீதம் சொன்னல. அப்ப எண்பது சதவீதத்தோட முப்பத்தி ரெண்டு சேர்த்தாதான் அந்த எண்ணு கிடைக்குமா? அப்ப நூறு சதவீதம் கிடைக்கணும்னா இந்த பக்கம் எண்பது சதவீதம் இருக்கான், அவன் கூட முப்பத்தி ரெண்டு சேர்க்கணும். அப்ப இந்த முப்பத்தி ரெண்டுன்றது எவ்வளவு சதவீதம்? இருபது சதவீதம். அப்பதானே எண்பது இருபது நூறு ஆகும். ஆமா தானே? அப்ப முப்பத்தி ரெண்டுன்றது தான் இருபது சதவீதம்னா நான் கேட்கறது என்ன? அந்த எண் என்னன்னு கேட்கிறேன். நூறு சதவீதம் என்னன்னு கேட்கிறேன். புரியுதா கொஸ்டின்? முப்பத்தி ரெண்டுன்றது தான் இந்த நூறு இங்க போடணும், சாரி, நூறு சதவீதம் என்னன்னு கேட்கிறேன். ஓகேவா? முப்பத்தி ரெண்டு தான் இருபது சதவீதம்னா நூறு சதவீதம் என்னன்னு கேட்கிறேன். அவ்வளவுதான். குறுக்கு பெருக்கல் பண்ணுங்க. நூறு இன்ட்டு முப்பத்தி ரெண்டு டிவைடட் பை இருபது அடிச்சு கொடுங்க அஞ்சு, முப்பத்தி ரெண்டு அஞ்சால பெருக்குனா நூத்தி அறுபது. ஓகேவா? ஸோ கொஸ்டின் எப்படி வேணாலும் புரிஞ்சுட்டு போடலாம். இது வந்து ட்ரெடிஷ்னல் மெத்தட், இது நான் அப்படியே புரிஞ்சுக்கிட்டு போடுறது தான். நூறு சதவீதம் தான் எக்ஸ் அந்த எண்ணு. அப்ப அந்த எக்ஸ் என்ற எண்ணு கிடைக்கணும்னா எண்பது சதவீதத்தோட முப்பத்தி ரெண்டு கூட்டணும். அப்ப எண்பது சதவீதத்தோட முப்பத்தி ரெண்டு கூட்டணும்னா அந்த முப்பத்தி ரெண்டுன்றது தான் இருபது சதவீதமா இருக்கணும். அப்பதான் நூறு சதவீதம் எண் கிடைக்கும். அப்ப அதை முப்ப முப்பத்தி ரெண்டு தான் இருபது சதவீதம்னா நூறு சதவீதம் என்னன்னு கேட்டிருக்கேன். குறுக்கு பெருக்கல் பண்ணி ஆன்சர் சொல்லிட்டா முடிஞ்சிச்சு. ஸோ ஆன்சர் ஒன் சிக்ஸ்டி. ஓகேவா? சரியா போச்சா? இன்னைக்கு SI Ultimate இன்ட்ரெஸ்டா போச்சா? ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, நிறைய கொஸ்டின்ஸ் பார்ப்போம். Thank you.